Hello everyone, hope everyone is good. I'm good. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சைனீஸ் ஃபீமேலோடைய யங்ஸ்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐ மீன் சைனீஸ் ஃபீமேலோட சிக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் முன்னாடி பேர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து அழகாக எக்லே பண்ணி ரெண்டு சிக் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக, ஒருத்தர் வந்து பியூர் ஒயிட் அண்ட் அந்த ஷோல்டர் போனில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிளாக், அண்ட் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ பைட் அது போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. இது லுக்கிங் வெரி நைஸ், ரொம்பவே அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பேரோட ரிசல்ட்டை பார்க்க நான் ஏன் இந்த அளவுக்கு எக்ஸைட்டாக இருக்குனாக்கா, மேல் வந்து பார்த்தீங்கன்னா is a good looking American male. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருப்பார். பட் அவரோட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பேர்டில் தான் இருந்தார். அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைனீஸ் ஃபீமேலுக்கு போட்டிருக்க மேல், இவரோட wings pattern and body profile எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட் ஸ்ப்ரிண்டர் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அண்ட் இவரோட டெய்ல் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஃபீமேலோடைய டெய்ல் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். பேர்ட் நல்ல ஒரு ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணி பறக்கிறோம்னாக்கா டெய்ல் பேலன்சிங் அவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்ட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம சைனீஸ் ஃபீமேலோடைய டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஆக்சுவலி இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னாக்கா நான் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணதுலேயே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேர்ட் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னாக்கா இவங்களுக்குமே நிறைய யூனிக் கேரக்டர்ஸ் இருக்குது. அழகாக கையில் பிடிச்சிங்கன்னா அந்த ஒரு டைமிங்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக இருக்காங்க. பட் டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. அண்ட் இவங்களோட டெய்லை பார்த்தீங்கன்னா லைக் தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். பட் ட்ரெஸ் பண்ணுவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவங்க கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க ஸ்ப்ரிண்ட்டில் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களை பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இவங்களோட ஐஸ்மே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீரியஸாக சொல்லணும்னா இந்த ஃபீமேலை ஹேண்டில் பண்ணுறது நான் ரொம்ப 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 கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னாக்கா கையில் நிற்கவே மாட்டிருக்காங்க. மேபி இது பழக்கம் இல்லாததுனால அப்படி இருக்காங்களா, இல்லாட்டி உங்களோட கேரக்டரே அப்படி தானா, எனக்கு சீரியஸாக தெரில. But it's looking very nice, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபீமேலை. இவங்களோட ரிசல்ட்டாக யங்ஸ்டர்ஸ் இன்னும் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நல்லா நெஸ்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜ்க்கு வந்துருவாங்க. அந்த டைமில் பார்க்கலாம். அவங்களோட யங்ஸ்டர்ஸை பார்த்தா தெரியும் இவங்க எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம இப்போ அவங்களோட யங்ஸ்டர்ஸை பார்க்கலாம். அண்ட் இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட யங்ஸ்டர்ஸ். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட், அந்த ஒரு ஷோல்டர் போனில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளாக் வரும். அண்ட் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ பைடில் வராரு. ப்ளூ பைட்னா அந்த ஒரு ஷோல்டரில் மட்டும் ப்ளூ வந்துட்டு பைடு அண்ட் ஃபுல்லாக ஒயிட்டு அண்ட் டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா blue. Literally I'm very excited. இவங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு நான் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். எனக்கா ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் அந்த மாதிரி ஒரு சைனீஸ் டேரக்ட் ஒரு சைனீஸ் பேர்டை நான் ப்ரீட் பண்ணுறது. ஸோ இதனோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல அப்டேட்டோட பார்க்குறேன். And stay tuned for our daily updates fam. Bye.